உன் காலுக்கு பின்னாடி நிற்கிது. ஆ அதான் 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 போச்சு. அது உள்ளதான் இருக்குது. ஆ வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, காவேரி கடைமடை வாய்க்காலில் இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். இப்போ தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. இந்த தண்ணியை இறச்சி இதில் உள்ள விரால் மீன் என்னென்னமோ மீன் கிடக்குங்க. அதில் jelabi இருக்குது, கெண்டை மீன் இருக்கும், எல்லாத்தையும் பிடிக்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
நான் சேத்துல மாட்டுவேன், கால் போயிடும்.
கால் போயிடுமா?
ம். இல்லை, நீ பொறுக்கிறனே ஒரு கவரில் போட்டு வை. இந்த மாதிரி தூக்கி எறிஞ்சேன்னா சேத்துக்குள்ளே தான் போகும். ஆ, இது அது எதுக்கு வேஸ்ட்டாக பொறுக்கணும்?
என்ன நத்தையா?
ஆ
நத்தை பாரு, தா பாரு, இந்த இங்கே இங்கே தா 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 பாரு, தா பாரு, அங்கே வருது ஒரு மேலேயே வருது, மேலேயே வருது.
எப்படியா காமராஜுக்கு போனட்ரா, வண்டி எடுத்து விட்டேன். அவன் எங்க அங்க இருக்கான்? அவன் அங்க இருக்கான். அங்கெல்லாம் ஒண்ணும் இல்லையா?
அங்கே இல்லை, இந்த குழுவில் இருக்கிறது தான்.
ஆ அடிக்குது பாரு, அடிக்குது பாரு.
மேலே மேலே காட்டுக்குள்ளே இருக்கு பாரு. நான் அந்த செடி தூக்கிருக்கேன், அது உள்ளே இருக்குது.
அதான் வருது பாரு,
அப்புறம் சத்த மேலே அடிக்குது.
தா தா அடிக்குது பாரு, அடிக்குது பாரு.
எடுக்கிற அந்த பையன் அங்கே போடு.
ஆ பிடிச்சிட்டியா?
ஆ வேஸ்ட்டு வேலை.
சிலேப்பியா?
ம் ம் ம். அந்த பையன் அங்கே தூக்கி போடு. ம் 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 ம்.
கொஞ்சம்
லேசாக விடு, லேசாக ஸ்லோவாக விடு. அப்படியே விடு, விடு விடு.
அங்கே அடைச்சிருக்கா, இங்கே இங்கே புதுசாக அடைச்சிருக்கான்னு தெரியல. சேனலில் அடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்தாண்ட ஒரு மீன் நிற்கிது பாரு. ஆ பாரு, அங்கே பாரு, வர மீன்.
இங்கே அடைச்சிட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஆ, இதில் எம்மா மீன் இருக்கணும்.
அதான் வருது பாரு, வருது பாரு. அங்கே அடிக்குது பாரு, அங்கே அடிக்குது பாரு, அதான் ஏறுது பாரு, அங்கே மேலே ஏறுது பாரு.
அதை பார்த்துலாம் பார்த்துலாம். விடு விடு, அதை ஒன்றும் கலைக்க வேணாம். நடுப்புற இதை மட்டும் நோண்டி விடுங்க.
அங்கே மேலே ஏறுது பார்த்தியா? சேத்துள்ள ஏறுது பாரு. இந்தாண்டா.
ஆ, அப்படி நோண்டி விடு. அது இருக்கட்டுங்க, இதை நோண்டி விடுங்க. தண்ணியை என்ன ஒரு மூச்சு இழுத்துக்குவாங்க.
அங்கே தான், அங்கே தான் இருக்குது, அங்கே தான் இருக்குது, அங்கே கீழே படுத்துருக்கு பாரு.
அது இருக்கட்டுங்க. இதை தண்ணியை ஒட்ட வடிகட்டினா அங்கே எடுத்தோடனே இங்கே உடையாந்துரு போய் வருது.
அதான் வருது பாரு.
இதை நோண்டி விடுங்க நல்லா. இங்கே தண்ணி வரா மாதிரி அப்படி நோண்டி விடுங்க.
போய் வண்டி எடுத்துலாம் எனக்கு சும்மா தானே இருக்கா?
இந்தா இருக்கு பாரு. ஆ
இல்ல, அதுக்கு நே- அதுக்கு நேரா கையை விடா தம்பி.
அது உள்ளே இருக்கு.
தம்பி, அதுக்கு நேரா போய் கையை வையா. அதுக்கு நேரா போ அப்படியே. அந்த குச்சிக்கு நேரா, குச்சி நீட்டிட்டு நிக்குதுடா. ஆ, அதுக்கு நேரா அப்படியே கையை வை.
இந்தா வந்துச்சு பாரு. ஆ
இருக்கு இருக்கு, நல்லா கையை வை அங்கேயே.
நம்ம அடிச்சதும் சாப்பிடலாம்ல. நான் என்ன சொன்னேன்?
பிடிச்சியா? வேறு சரியான விரால். அப்படியே தண்ணியில் அலசு அலசாத.
நம்ம சாப்பிட்டுருங்க.
சரியான விரால்.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் முடியல.
இப்ப கெண்டம் செய்யலையா?
எங்கே கெண்டை கொஞ்சம் காணுமே, கெண்டை கொஞ்சம் ஒன்றுமே காணுமே.
ஆ
அது உள்ளே இருக்கு மீன். எல்லாம் ஓரத்தில் ஏறிடும்பா.
ஆ, அந்த இது உள்ள புந்துட்டியா? அது அந்த கூடைய தூக்கம்.
சரிண்ணா.
உள்ள மேலே ஏறிட்டு
எங்கடா போந்தியா? எந்த இதுக்கு பாஞ்சிட்டா? இதெல்லாம் பிடிக்க முடியாது, அவ்வளோதான்.
இந்த காட்டு உள்ள இங்கே தான் நிற்காது ஓரமாக.
அங்கிட்ட போகணுமா?
மீனை படுறாங்க சிலேபிய. எத்தனை அங்கே தான்.
இதெல்லாம் சுத்தம் பண்ணால் தான் அதை கொண்டு வரலாம்.
அதுக்கு மேலே போக முடியாது, தண்ணி இல்லை.
டேய் இந்த இப்போ அது இன்னொரு மீன் வந்து எங்க அது?
சேத்து உள்ளே இழுத்துண்டாங்க.
ஒரு மீன் வந்து தாவந்த எங்கடா?
தெரியலையா?
தெரியலையா? எங்க இங்க பாஞ்சு இதுல பாஞ்சா இல்லை பாஞ்சிட்டா?
இதுல தான் பாஞ்சுது.
ஆ அவ்வளோதான் போ.
இல்லை போட்டு தள்ளிட்டோம்.
ஐயா ஜிலேபி தூக்கிட்டு ஐயா.
தாத்தா அவனுக்கு போய் போகிற சாப்பிட்ற புரியாதா? புரிய
டேய் டேய் போகணும் எடுத்தீங்க. ஓட்டு ஓட்டு.
அரை கிலோ விரால விட்டானுங்களா?
இல்லடா நீ சொன்ன
அதான் இங்கே வந்துச்சு பாரு. அதான் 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 ஏறுது பாரு மேலே காட்டில்.
முக்கால் கிலோ ஒரு கிலோ சைஸ் இருக்கும்.
ஏய்
அதெல்லாம் குட்டிடா போதா பெண்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பிடிச்சிட்டான். வெரி குட்.
ஆளு ஒரு கருப்பு எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், நான் போகிறேன். இந்த அச்சப்பறம் இல்லடா, ஒரு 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 கிலோ.
என்ன கணக்கு சமைக்கிறதுக்கு
ஆ
எல்லாரும் பிடிக்கிறதுலாம் வச்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம சமைக்கிற மாதிரி காட்ட போகிறேன்.
ஒரு மீன் போக போரு.
கால்ட்ட வந்து பாரு, பின்னாடி பின்னாடி பாரு, உனக்கு பின்னாடி உனக்கு பின்னாடி நிற்கிது பாரு.
போ போ பாப்பா இல்லையா?
ரெண்டாவது ஒன்று கிடக்கு பாரு, ஒன்று முன்னாடி, ஒன்று முன்னாடி ஒன்று கிடக்கு.
போய் போறியா? ஏய் ஏய்
அது பக்கத்துல மூணு கிடக்கு பாரு, மூணு கிடக்கு பாரு அங்கேயே. அதுக்கு அந்த ஒன்று கிடக்கு பாரு, அதுக்கு அந்த ஒன்று கிடக்கு.
பாப்பா கால் நட்டாமா?
முன்னாடி இன்னும் முன்னாடி
ஏன்னா
தம்பிலே, அந்த வலைக்கு பக்கத்துல கையா, இந்த அந்த வலைக்கு பக்கத்துல. இந்தாண்டா இந்தாண்டா,
இதை இதை எடு, இதை எடு.
இங்க இங்க தம்பியா, இங்க இங்க நவுந்து வா, இங்க வா இங்க வா. சேத்துக்குள்ள சேத்துக்குள்ள மீன் இருக்கு. அந்த சைடு அந்த சைடு. சேத்துக்குள்ள வர்ற மீனை விட்டு
ஓ கிடைக்கணும். அதில் ஒரு மீன் கிடைக்குது.
புடி, அவ்வளோதான். புடி, எப்போ விடா விடா விடாத.
அண்ணா போதுமா? நோ இங்கே கைட்டு வா, அங்கே எடுத்து போகிறான். இதோ அதில் ஒரு பெரிய மீன் இருக்கு, அதான் இருக்குங்க. மீன் அதில் தான் இருக்கு. எங்க
இதுல இன்னும் மீன் இருக்கே.
கீராயா பரவாயில்ல. ரெண்டு மீன்லாம் கொடுத்தா ரெண்டு மீன் போடல.
நான் போது பாரு, அங்கே பாரு, அதான் போது போது பாரு, அதை சேர்த்து அந்த மூளை எல்லாம் போது பாரு, ஏறுது பாரு, ஏறுது பாரு, ஏறுது பாரு, நான் ஏறுது பாரு. புடி புடி புடி, விடாத விடாத விடாத, புடி புடி.
வெங்கடேசன் விட்டுருவான். அண்ணா நீ போடா, அவன் விட்டுருவான்.
இறங்கிட்டான். அது இப்போ அது இதில் வடிகட்டிக்கலாம்ப்பா. இருப்பா,
ஏ ஓமம் வெட்டுறதுன்னு அடிக்க வேற ஒன்றும் இல்லை.
ஓடிய வேணாம்ப்பா.
ஓமம் ஓமம் தண்ணி வேறு தான் வரும்.
இந்த இங்கே கூட அண்ணாங்க தண்ணி ரெண்டே கூட
பாக்கி கிடந்தா வேணா பிடிச்சிட்டு போட்டும் போ, திண்டு போட்டும்.
இறக்கிறாங்களா? அதை இறங்குப்பா.
நான் அடிச்சுட்டு போகுது பத்தியா? அது உனக்கு பின்னாடி போயிட்டது.
தூக்கி ஆனால் தூக்குண்ணா.
வர வர வர.
ஏ இங்கே வாடா. ஏய்
அந்த தண்ணி தான் அங்கே வரும்.
சரி சார், நாலஞ்சு கிலோ இருக்குமா? ம் இல்லை, அங்கே தான் நிற்கிது. அங்கே பாரு, அந்த கோரை இருக்குல்ல, அந்த கோரை ஓரத்தில் போகிறான். நல்லா வர ஒரு காய்களை வர இல்லை விட்டானு வந்தாண்ட போயிட்டு. மீன் வேணுமா? அந்த விரல் அங்கே தான் நிற்கிது.
வருது வருதுன்னு சொல்லி
நான் உன் காலுக்கு பின்னாடி தான் நிற்கிது. உன் காலுக்கு பின்னாடி நிற்கிது. ஆ அதான் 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 போச்சு. அது உள்ளே தான் இருக்குது. அதான் அங்கே தான் இருக்குது பாரு, கால்கிட்டே இருக்குது. ஆ அதான் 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 அதான். ஆ
குழப்ப குழப்ப சேர்த்து தான் போயிடும்.
மேலே ஏறிடும்.
மீன் மேலே போச்சுன்னா ஈஸியாக பிடிக்கலாம்.
இதில் ஒன்றும் இல்லை அந்த பக்கம். இல்லை இங்கே வந்தா நீங்கள் பிடிச்சி
எல்லாம் வேற மீனாக இருக்கா?
அதில் கொஞ்சோண்டு மண் வைக்கணும்ப்பா.